Tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள தளவாய்பட்டினம் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிய ஆய்வகம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வகத்தை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து மருத்துவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். தளவாய்பட்டினம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இயங்கும் ஆய்வகங்களின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலமாக ஆய்வக பரிசோதனைகளின் முடிவுகளை தரமாக கிராமப்புறங்களில் வாழும் ஏழை மக்களுக்கு இலவசமாக ஆய்வக பரிசோதனைகளை மேற்கொள்ள இயலும். எனவே தனியார் ஆய்வகங்களில் இரத்த பரிசோதனைகளான இரத்த அணுக்களின் எண்ணிக்கை, நீரிழிவு நோய் பரிசோதனை, கல்லீரல் நோய் பரிசோதனை, சிறுநீரக நோய் பரிசோதனை, கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சிறப்பு ஆய்வக பரிசோதனை ஆகிய பரிசோதனைகளுக்கு ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய்க்கு மேல் செலவழிக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது பொது சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கும் அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அனைத்து ஆய்வக பரிசோதனைகளும் இலவசமாகவும் தரமானதாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பொது சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய இரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஏழு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இயங்கி வரும் ஆய்வகங்களில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி இரண்டு ஆய்வகங்கள் மத்திய அரசின் என் ஏ பி எல் தர சான்றிதழ் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆய்வக சேவைகளின் அவசியத்தினை கருத்தில் கொண்டு தற்பொழுது கூடுதல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இயங்கும் ஆய்வகங்களின் கட்டமைப்பு வசதியினை மேம்படுத்தும் திட்டமாக தமிழகத்தில் tiruppur மாவட்டத்தில் தாராபுரம் வட்டத்தில் இயங்கும் தளவாய்பட்டினம் கூடுதல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இயங்கி வரும் ஆய்வகத்தின் கட்டமைப்பு வசதிகள் மக்களின் பயன்பாட்டிற்காக சுமார் எட்டு புள்ளி நாற்பத்தி ஏழு லட்சம் செலவில் உருவாக்கப்பட்டு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களால் இன்று பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த தளவாய்பட்டினம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய ஆய்வகம் இந்தியாவிலேயே முதன்முறையாக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இயங்கும் ஆய்வகங்களில் மத்திய அரசின் என் ஏ பி எல் தர சான்றிதழ் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு அன்று அங்கீகாரம் பெற்றது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இயங்கும் ஆய்வகங்களின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலமாக ஆய்வக பரிசோதனைகளின் முடிவுகளை தரமாக கிராமப்புறங்களில் வாழும் ஏழை மக்களுக்கு இலவசமாக ஆய்வக பரிசோதனைகளை மேற்கொள்ள இயலும் என்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொன்னாபுரம் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் தேன்மொழி, தளவாய்பட்டினம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் டாக்டர் ரியாஸ் சுல்தானா, ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் சுகுணா, அமராவதி பாசன சங்க தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான சந்தான கிருஷ்ணன் மற்றும் ஆரம்ப சுகாதார பணியாளர்கள், செவிலியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.